வணக்கங்க. இது நம்ம வீட்டு தோட்டத்துல உள்ள அன்னாசி செடிங்க. இந்த அன்னாசி செடி வந்தது ஒரு கதைங்க. ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு அவங்க வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சீரா வந்த தட்டுல இருந்த அன்னாசி பழங்க இது. அந்த அன்னாசி பழத்தை அந்த ஞாபகமா அதோட செடியை எடுத்து அதுல வரும் இல்லைங்களா, பூக்கு அந்த காய்க்கு மேல ஒரு இது வரும் இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்து வச்சேங்க. அதை வந்து இப்போ 9 வருஷமா நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. ஒவ்வொரு வருஷமும் எனக்கு ஒரு காய் 2 காய் வந்துட்டே இருக்குங்க. இதுதாங்க அதோட ஃப்ளவரு. பாருங்க, பாக்குறதுக்கே அன்னாசியோட ஃப்ளவர் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. அடுத்தடுத்து பக்கத்து பக்கத்துலயே பிளான்ட்ஸ் வந்துட்டே தாங்க இருக்கும். நம்ம வந்து ஒரு பழத்தை வெட்டிட்டோம்னா திருப்பி அடுத்த பிளான்ட்ஸ் வளர்ந்துரும். வளர்ந்து நம்மளுக்கு திருப்பி அடுத்த பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனா ஃபர்ஸ்ட் வர்றது வந்து ஒரு 2 வருஷம் ஆகுங்க. 2-3 வருஷம் ஆனாதாங்க அது வர ஆரம்பிக்கும். இப்ப இந்த மேல தெரியிற பார்ட்ஸை, இந்த பார்ட்ஸை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுக்கலாங்க. திருப்பி இதை நடும்போது திரும்பவும் அதுல இருந்து புது ஃப்ரூட்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிக்குங்க. ரொம்ப ஈஸி தாங்க. அன்னாசிக்குன்னு ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. நம்ம நார்மலா நம்ம தண்ணி ஊத்திட்டு நம்ம வீட்டு கழிவுகள் குப்பையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை போட்டா போதுங்க. இப்ப இந்த பழத்துக்கு அடியில சைட்ல நீட்டிட்டு இருக்கு இல்லைங்களா குட்டி குட்டியா, அதுங்களை கட் பண்ணி வச்சாலுமே அதுங்களுமே நல்லா வந்துருங்க. இதை கொண்டு போய் நான் மகிழ்வனத்திலேயே நிறைய வச்சிருக்கேங்க. அங்கேயும் நல்லா க்ரோத் ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரே டைம்ல 2 இருக்கு பாருங்க. பக்கத்துலயே இன்னொரு சின்னதா ஒண்ணு இருக்கு பாருங்க. பழமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டுல நம்ம ஆர்கானிக்கா செய்யறோம் இல்லைங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். நாளைக்கு இன்னொரு shorts ல பாக்கலாங்களா? அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க.